வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி அன்னாபிஷேகம் எப்போது வருகின்றது, அன்னாபிஷேகம் அன்று நம் வீட்டில் எளிமையான முறையில் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், வழிபடும் நேரம், அதன் பலன்களை பற்றி இன்று நாம் இந்த பதிவில் காணலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி என்பது அனைத்து தெய்வங்களுக்கும் குறிப்பாக சிவபெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுகின்றது. பலரும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள். அதேபோல் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலமும் செய்வார்கள். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றது. அன்றைய தினம்தான் அனைத்து சிவனாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும். முதலில் அன்னாபிஷேகம் என்றால் என்ன, அதன் சிறப்புகள் அல்லது மகத்துவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். யார் ஒருவர் கோடிலிங்க தரிசனத்தை செய்கின்றார்களோ அவர்களுக்கு மறுபிறவி அற்ற நிலை உண்டாகும் என்று சிவபெருமானே கூறியிருக்கின்றார். ஆனால் அனைவராலும் சுலபத்தில் கோடிலிங்க தரிசனத்தை காண இயலாது. அதற்காகத்தான் ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்தில் அனைத்து சிவன் ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்த அன்னாபிஷேகத்தை யார் ஒருவர் தரிசனம் செய்கின்றார்களோ அவர்கள் கோடிலிங்க தரிசனத்தை செய்த பலனை பெறுவார்கள். ஒவ்வொரு அரிசியும் சிவலிங்கமாக பாவிக்கப்பட்டு அன்றைய தினம் நாம் வழிபாடு செய்வதால் தான் கோடிலிங்க தரிசனத்தை நம்மால் அன்றைய தினம் செய்ய இயல்கின்றது. அடுத்து 2025ஆம் ஆண்டு ஐப்பசி அன்னாபிஷேகம் எப்போது வருகின்றது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி அன்னாபிஷேகம் வருகின்ற நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. ஐப்பசி மாத பௌர்ணமி திதி என்பது நவம்பர் மாதம் 4ஆம் தேதி இரவு 9:42 மணிக்கு துவங்கி நவம்பர் மாதம் 5ஆம் தேதி மாலை 7:27 மணி வரை இருக்கின்றது. அடுத்து 2025ஆம் ஆண்டு அன்னாபிஷேகம் வழிபாட்டு நேரத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் வருகின்ற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது காலை 9:15 மணி முதல் 10:15 மணிக்குள் அல்லது காலை 11:45 மணி முதல் மதியம் 12:45 மணிக்குள் அன்னாபிஷேகம் செய்ய நல்ல நேரம் ஆகும். இந்த நேரத்தை தவறவிட்டவர்கள் மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள் அன்னாபிஷேக வழிபாட்டினை செய்ய வேண்டும். அடுத்து அன்னாபிஷேகம் அன்று நம் வீட்டில் எளிய முறையில் எவ்வாறு வழிபாட்டு பூஜையினை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். வீட்டில் சிவபெருமானின் படம், சிலை, லிங்க சொரூபம் என்று எது இருந்தாலும் அன்னாபிஷேக நாளில் நாம் கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். எந்த வடிவத்தில் சிவலிங்கம் இருந்தாலும் அந்த சிவலிங்கத்தை முதலில் தண்ணீரால் சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பசும்பாலால் அபிஷேகம் செய்த பிறகு பச்சரிசி சாதத்தை வடித்து ஆற வைத்து அதை வைத்து சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் இல்லை என்பவர்கள் சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து பச்சரிசி சாதத்தை அதில் வைத்து அதில் சிறிதளவு நெய்யை ஊற்றி வழிபாட்டை செய்யலாம். அவ்வாறு அன்னாபிஷேகம் செய்து முடித்த பிறகு சிவபெருமானுக்கு முன்பாக 5 விளக்கில் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நிவேதனமாக காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை நாம் வைக்கலாம். பிறகு ஓம் லிங்கேஸ்வராய நமோ நம என்னும் மந்திரத்தை 108 முறை கூறி கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டினை நிறைவு செய்ய வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்த 2 மணி நேரம் கழித்த பிறகுதான் சிவலிங்கத்திலிருந்து அன்னத்தை எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கும் போது லிங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுக்காமல் ஆவுடையில் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து அதில் சிறிதளவு நெய்யை ஊற்றி கலந்து வீட்டில் இருக்கும் அனைவரும் பிரசாதமாக சாப்பிட வேண்டும். லிங்கத்தில் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து ஓடுகின்ற தண்ணீரிலோ அல்லது காக்கை குருவிகள் போன்றவற்றுக்கு தானமாக தர வேண்டும். இப்படி செய்வது மட்டுமல்லாமல் அன்றைய தினத்தில் நம்மால் இயன்ற அன்னதானத்தை பிறருக்கு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அன்னாபிஷேக நாளில் நாம் அனைவரும் சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்வதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கும் மேற்கூறிய முறையில் வழிபாடு செய்து முழு பலனையும் சிவபெருமானின் முழுமையான அருளையும் பெற எங்களுடைய பிரார்த்தனைகள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.